வந்து இப்போ நம்ம special intensive revision every year பண்ணாங்க. இதே மாதிரி நமக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் டிஓ தலைமையில், கலெக்டர் தலைமையில் இங்கே பண்ணோம். அடுத்து வந்து சேம் இதே மாதிரி ஸ்டேஷன் கொடுத்தாங்க. அதே வந்து இப்போ நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற டவுட்ஸு, கொஷின்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் நோட் பண்ணி ப்ரெசன்டேஷன் முடிச்சிட்டு லாஸ்ட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் அவங்க இல்லைனாலும் டோர் லாக்டு இல்லை வேறு ஏதாவது ரீசன்ஸ்னால நம்ம அப்போ கொடுக்க முடியல அப்படின்னா, நாம த்ரீ டைம்ஸ் வரைக்கும் அந்த கன்சர்ன்டு பிஎல்ஓவை கம்பல்சரி த்ரீ டைம்ஸ் நீங்கள் போய் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நாங்கள் ஆன்லைனில் ஆப்பில் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி தான் நாங்கள் ப்ரொசீட் பண்ண போகிறோம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பிபிடியும் எல்லாத்துக்குமே காப்பி கொடுத்துருக்கு சார்.
ஸ்லைட் வைஸாக நீங்கள் சொல்லுங்கள், ஸ்லைட் வைஸாக போங்க.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.